வணக்கம் அன்பான உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் உசாவல் ஊடாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தேசத்தின் புதல்வி துவாரகா அவர்களுடைய கொள்கை பிரகடன உரை கடந்த 27ஆம் நாளன்று திருகோணமலையில் உள்ள குச்சவெளி செம்பிமலை மாவீரர் துயிலும் இல்லத்தில் ஒளிபரப்பப்பட்டிருந்தது. புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் இயக்க உறுப்பினர்களின் அமைப்பின் தலைவரான கந்தசாமி இன்பராசா அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்விலேயே இந்த உரை வெளியிடப்பட்டிருக்கின்றது.
இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அனைத்து மக்களுக்கும், உலகெங்கும் வாழுகின்ற மக்கள் அனைத்துக்கும், தாயக மக்களுக்கும் சொல்ல இருக்கின்றேன். இன்று எங்களுடைய இலங்கை நேரப்படி சரியாக 6:04க்கு எங்களுடைய தேசத்தின் புதல்வி செல்வி துவாரகா அவர்களின் நேரடி மாவீர உரை இருக்கு என்பதனையும் எங்களுடைய மக்களுக்கு நான் தெரியப்படுத்துவதோடு,
இந்நிலையிலே இந்த உரைக்கு மக்கள் மத்தியிலே பெருவாரியான வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. இது பற்றிய ஆதாரபூர்வமான கருத்து கணிப்புகளை பற்றிய ஒரு உசாவல் தான் இன்றைய நிகழ்ச்சியாகும். தேசத்தின் புதல்வியின் கொள்கை பிரகடன உரையை வழமை போன்று பிரதான நீரோட்டத்தைச் சேர்ந்த ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்திருக்கின்றன. மாமனிதர் தமிழீழத்தின் புரட்சி பாவலர் காசி ஆனந்தன் ஐயா அவர்களுடைய முயற்சியின் விளைவாக தமிழகத்தில் உள்ள மாலை முரசு என்ற பத்திரிகை தேசத்தின் புதல்வியின் உரையை வெளியிட்டிருந்தது. ஏனைய ஊடகங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்திலே தேசத்தின் புதல்வியின் உரையை தணிக்கை செய்துதான் இருக்கின்றன. ஆனாலும் கூட தடைகளை உடைத்து பல இருட்டடிப்புகளை கடந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக தேசத்தின் புதல்வியின் உரை மக்களை சென்றடைத்திருக்கின்றது. உங்களுடைய குரலாக உங்களுடைய தார்மீக ஆதரவோடு இயங்கி வருகின்ற இந்த சேரமான் தொலைக்காட்சி ஊடாக மட்டும் 250,000 பேரை தேசத்தின் புதல்வியின் உரை சென்றடைந்திருக்கின்றது. இது சேரமான் தொலைக்காட்சியின் கோதண்ட மேதா விலாசங்களை பேசுவதற்காக இந்த தரவை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை. மாறாக சேரமான் தொலைக்காட்சியில் சொல்லப்படுகின்ற விடயங்களில், தகவல்களில் உள்ள உண்மைத்தன்மை எவ்வளவு தூரத்திற்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பதற்காக மட்டும் நான் இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதே நேரத்திலே உங்களுக்கு தெரியும் இந்த சேரமான் தொலைக்காட்சி என்பது யூடியூப், டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக் ஊடாகத்தான் மக்களை சென்றடைந்த வண்ணம் இருக்கின்றது. நமக்கென்று ஒரு இணையதளமும் இருக்கின்றது, ஆனால் அது பெரிய அளவில் பயன்பாட்டில் இல்லை. அப்படியான ஒரு சூழல்ல தேசத்தின் புதல்வியின் அந்த கொள்கை பிரகடன உரை ஃபேஸ்புக் ஊடாக மட்டும் 2,40,000த்திற்கு அதிகமானோரை சென்றடைந்திருக்கின்றது. உங்களில் சிலர் நினைக்கலாம், சேரமான் தொலைக்காட்சிக்கு புலம்பெயர் தேசங்களில் உள்ள தமிழ் உணர்வாளர்கள் ஆதரவு வழங்கலாம், தமிழகத்தில் உள்ள எங்களுடைய தாய் தமிழ் உறவுகள் ஆதரவு வழங்கலாம். அந்த வகையிலே தேசத்தின் புதல்வியின் உரை சேரமான் தொலைக்காட்சியினுடைய முகநூலூடாக 2,40,000 பேரை சென்றடைந்தது ஒரு பெரிய விடயமே இல்லை என்று நீங்கள் கருதலாம். ஆனால் யதார்த்தம் என்னவென்று சொன்னால், இந்த சென்றடைந்த பார்வையாளர்களில் பெரும்பாலானவர்கள் தமிழீழ தாயகத்தை சேர்ந்தவர்கள். இப்போது நான் உங்களோடு அந்த தரவை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தரவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இது முகநூலால் எனக்கு வழங்கப்பட்ட தரவு. இந்த தரவின்படி 69.6 வீதமானவர்கள், அந்த பார்வையாளர்களிலே 69.6 வீதமானவர்கள் ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்கள் என்று சொல்கின்றது. அப்ப ஸ்ரீலங்கா என்று சொன்னால் அது ஈழத்தீவை, தமிழீழம், ஸ்ரீலங்கா இரண்டையும் குறிக்கின்றது. அதன் பின்னர் தான் மிகுதி அதிலே வந்து 6.7 விழுக்காடு பிரித்தானியா, அதாவது நான் வசிக்கின்ற பிரித்தானியாவிலே வெறும் 6.7 விழுக்காடு பேர் தான் இந்த உரையை பார்த்திருக்கின்றார்கள். அதுபோல கனடாவிலே 6.6 விழுக்காடு. ஏனைய நாடுகள் என்று பார்த்தோம்னால் அது தமிழ்நாடு உட்பட வெறும் 17 வீதம் தான். அப்ப ஒட்டுமொத்தத்தில் 69.6 வீதமான ஈழத்தமிழர்கள் இந்த உரையை பார்த்திருக்கின்றார்கள். இதிலே 554 பேர் லைக் சிம்பிளை அமர்த்தி இருக்கின்றார்கள். அதாவது இந்த உரை எங்களுக்கு பிடித்திருக்கின்றது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அடுத்தது 26 பேர் லவ் சிம்பிளை அழுத்தி இருக்கின்றார்கள். அதாவது இதனுடைய அர்த்தம் வந்து எங்களுடைய அன்பை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம் என்பதாகும். 2 பேர் ஆச்சரியமடையும் அந்த குறியீட்டை வந்து அழுத்தி இருக்கின்றார்கள். அதாவது ஷாக்ட் அல்லது சர்ப்ரைஸ் என்று சொல்லலாம் ஆங்கிலத்திலே வந்து. 4 பேர் தாங்கள் கவலைப்பட்டு அழுவது போன்று, கண்ணீர் விடுவது போன்று அந்த சிம்பிளை வந்து அழுத்தி இருக்கின்றார்கள். அதாவது இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இந்த தேசத்தின் புதல்வியின் உரையை கேட்டதும் அவர்கள் கண் கலங்கி விட்டார்கள் என்பதுதான் அங்குள்ள செய்தி. ஏனையவர்களிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 160 பேர் ஹா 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 என்று சிரிப்பது போன்ற அடையாளத்தை அழுத்தி இருக்கின்றார்கள். அதாவது இது பகடியாக இருக்கின்றது, இது உண்மை அல்ல, இது நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற பாணியிலே வந்து இதனை நாங்கள் பார்க்கலாம். அல்லது இந்த உரையால் அது நடக்கப் போவதில்லை என்ற பாணியாகவும் கூட அதை நாங்கள் பார்க்கலாம். 11 பேர் கோபப்படும் அடையாளத்தை அழுத்தி இருக்கின்றார்கள். அதாவது ஆங்க்ரி சிம்பிள். அந்த அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த உரை பிடிக்கவில்லை 11 பேருக்கு. அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 757 பேர் இந்த தேசத்தின் புதல்வியின் உரையை பார்த்தவர்களில் 757 பேர் ஏதோ ஒரு விதமான ஒரு ரியாக்ஷனை, ஒரு பிரதிபலிப்பை காண்பித்திருக்கின்றார்கள். அதிலே 586 பேர் ஒட்டுமொத்தமாக இந்த உரையை தங்களுக்கு பிடித்திருக்கின்றது என்ற பதிவை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த தேசத்தின் புதல்வியின் உரைக்கு தங்களுடைய பிரதிபலிப்பை வெளிப்படுத்தியவர்களிலே எத்தனை விழுக்காடான மக்கள் இதை தமக்கு பிடித்திருக்கின்றது என்று தெரிவித்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் 77 வீதமான மக்கள் தேசத்தின் புதல்வியின் உரை தமக்கு பிடித்திருக்கின்றது என்ற பிரதிபலிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். என் அன்பான உறவுகளே, Seraman தொலைக்காட்சியின் உசாவளித்தோடு நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் என் அன்பான உறவுகளே.